வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஹவுதி பிரதமர் மற்றும் 8 அமைச்சர்கள் கொல்லப்பட்டதை உறுதிப்படுத்திய ஹவுதி இயக்கம். ட்ரம்பின் கரீபியன் படையெடுப்பு தொடரும் போது அமெரிக்க கடற்படையின் USS Lake Erie Panama கால்வாயை கடக்கிறது. ட்ரம்பை வைத்து மீண்டும் விளையாடிய புட்டின், அமெரிக்கா ஆவேசம். இனி விரிவான செய்திகள். வியாழக்கிழமை சானாவில் நடந்த இஸ்ரேலிய விமானப்படை IAF தாக்குதலில் ஹவுதி பிரதமர் காலிப் அல் ராக்வி மற்றும் பல அமைச்சர்கள் கொல்லப்பட்டது இப்போது ஹவுதிகளால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஏமனில் ஹவுதியால் நடத்தப்படும் செய்தி நிறுவனம் ஹவுதி உச்ச அரசியல் கவுன்சிலின் தலைவர் மாக்தி அல் மஷாத்தின் அறிக்கையை மேற்கோள் காட்டி அதை தெரிவித்துள்ளது. உறுதி செய்யப்பட்டபடி இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களின் பட்டியலில் உள்ளவர்கள் ஹவுதிகளின் அரசியல் பணியகத்தின் இயக்குநர், பிரதமரின் தலைமை அதிகாரி, அமைச்சரவை செயலாளர், நீதி அமைச்சர், பொருளாதார மற்றும் வர்த்தக அமைச்சர், வெளியுறவு அமைச்சர், விவசாய அமைச்சர் மற்றும் மக்கள் தொடர்பு அமைச்சர் ஆகியோர். ஹவுதிகள் மேலும் கூறிய போது தாக்குதலில் சிக்கிய மேலும் பல அமைச்சர்கள் கடுமையாக காயமடைந்து மருத்துவ சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களில் பலர் உயிர் ஆபத்தில் உள்ளனர். ஹவுதி இயக்கத்தின் தலைவர் தேசிய அளவில் ஒளிபரப்பான உரையை பார்த்துக் கொண்டிருந்த சானாவில் உள்ள ஹவுதி உயர் அரசியல் மற்றும் ராணுவ அதிகாரிகள் குழுவை இஸ்ரேலிய விமானப்படை IAF தாக்கியது. பிரதமர் காலிப் அல் ரஹாவி கொல்லப்பட்ட போது பல சக அமைச்சர்களுடன் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்ததாக ஏமனின் அல் ஜும்ஹூரியா சானல் செய்தி வெளியிட்டுள்ளது. சானாவில் மூத்த ஹவுதி அதிகாரிகள் மறைந்திருந்த வீடுகளை இஸ்ரேலிய விமானப்படை IAF குறிவைத்ததாக அல்ஹதாத் செய்தி வெளியிட்டுள்ளது. அல் ராக்வி கிட்டத்தட்ட ஒரு வருடம் முன்பு பிரதமரானார். ஆனால் அரசாங்கத்தின் உண்மையான தலைவர் அவரது துணை பிரதமர் மொஹாமட் மொஃப்தா என்று கூறப்படுகிறது. நேற்று சனிக்கிழமை பிரதமரின் கடமைகளை செய்ய நியமிக்கப்பட்டார். சானாவில் சுமார் 10 தாக்குதல்கள் நடந்ததாக அரபு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முன்னதாக வியாழக்கிழமை ஹவுதிகளால் Israel உக்கு எதிராக ஏவப்பட்ட 2 ஆளற்ற விமானங்களை IDF சுட்டு வீழ்த்தியதை தொடர்ந்து இந்த தாக்குதல்கள் நடந்துள்ளன. அமெரிக்க கடற்படையின் வழிகாட்டப்பட்ட ஏவுகணை தாங்கி கப்பல் USS Lake Erie நேற்று சனிக்கிழமை பிற்பகுதியில் பனாமா கால்வாயை கடந்து வெனிசுவேலா அருகே விரிவாக்கப்பட்ட அமெரிக்க ராணுவ முற்றுகையின் ஒரு பகுதியாக கரீபியன் கடல் பகுதியில் நுழைந்தது. பிராந்தியத்தில் அதிகரித்து வரும் பதட்டங்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தலை எதிர்த்து போராடுவதற்கான பணி என்று கூறப்பட்டு அமெரிக்க ராணுவ நடவடிக்கையின் மத்தியில் இந்த கப்பல் வந்துள்ளது. அமெரிக்க ராணுவ படைகள் சர்வதேச நீரில் தங்கள் இருப்பை உறுதிப்படுத்தி வருகின்றன. போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கைகளை தடுப்பதாக Trump நிர்வாகம் உறுதியளித்துள்ளதால் கரீபியன் மற்றும் பசிபிக் கடல் பகுதிகளில் படையெடுப்புகளை முடக்கிவிட்டுள்ளது அமெரிக்க கடற்படை. தெற்கு கரீபியனில் ராணுவ சக்தியை வெளிப்படுத்துவதில் Trump நிர்வாகம் அதிகரித்த கவனம் செலுத்துவதை இந்த கப்பல் வருகை காட்டுகின்றது. போதைப்பொருள் நடவடிக்கைகளை குறிவைப்பதே அதிகாரப்பூர்வ நோக்கமாக இருந்தாலும் போர்க்கப்பல்கள் மற்றும் அணுசக்தியால் இயங்கும் நீர்மூழ்கி கப்பலை நிலைநிறுத்துவது வெனிசுவேலா அருகே பெரிய அளவிலான படையெடுப்பை வெளிப்படுத்துவதை குறிக்கின்றது என்று ஆய்வாளர்கள் மற்றும் பிராந்திய பார்வையாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அமெரிக்க கடற்படை கப்பல்கள் இப்போது வெனிசுவேலாவை கடலில் கிட்டத்தட்ட முற்றுகையிட்டுள்ளன. USS Lake Erie நேற்று இரவு உள்ளூர் நேரப்படி 9:30 மணிக்கு பனாமா கால்வாயின் பூட்டுகளின் வழியாக சென்றது. ராஜ்மேன் துறைமுகத்தின் 2 நாட்கள் கழித்த பின்னர் இந்த பயணம் ஆரம்பமானது. கப்பல் அட்லாண்டிக் நோக்கி கிழக்கு நோக்கி நகர்வதை உள்ளூர்வாசிகள் கவனித்ததாக தெரிவித்தனர். தெற்கு கரீபியனில் உள்ள அமெரிக்க கடல் முற்றுகையில் இப்போது பல போர்க்கப்பல்கள் மற்றும் 4500க்கும் மேற்பட்ட துருப்புக்கள் உள்ளன. ஒட்டுமொத்தமாக அமெரிக்க பணியில் 3 ஏவுகணை தாங்கி கப்பல்கள், 2 தரையிறக்க கப்பல்கள், ஒரு ஆம்பிபியஸ் தாக்குதல் கப்பல், ஒரு லிட்டோரல் சிறிய போர்க்கப்பல் ஆகியவை அடங்கும். இவை அனைத்தும் ஏற்கனவே கரீபியன் கடல் பிராந்தியத்தில் உள்ளன அல்லது அங்கு செல்லும் வழியில் உள்ளன. ஒவ்வொரு ஏவுகணை தாங்கி கப்பலும் அமெரிக்க கடலோர காவல்படை மற்றும் சட்ட அமலாக்க பணியாளர்களின் பிரிவுகளை கொண்டுள்ளன. அவை போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கைகளின் போது கைதுகள் அல்லது தடுப்பு காவலை செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளன என்று தி வாஷிங்டன் போஸ்ட் தெரிவித்துள்ளது. America வை எதிரியாக கருதப்படும் வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவால் வழிநடத்தப்படுகிறது. அவர் ஒரு போதைப்பொருள் கடத்தல் கும்பலை நடத்துவதாக Trump நிர்வாகம் குற்றம் சாட்டுகிறது. இந்த மாதம் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவின் கைதுக்கான பரிசு தொகையை America இரட்டிப்பாக்கியது. அது 25 மில்லியனில் இருந்து 50 மில்லியனாக உயர்த்தியது. இது இந்த ஆண்டு இரண்டாவது அதிகரிப்பு. America வின் கப்பல் முற்றுகையினை கண்டித்துள்ள ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ இது வெனிசுவேலாவின் இறையாண்மைக்கு அச்சுறுத்தல் என்று கூறியுள்ளார். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அந்த நாடு அதன் கொலம்பிய எல்லையில் 15,000 பாதுகாப்பு படைகளை அணி திரட்டியுள்ளது மற்றும் ஆளற்ற விமானங்கள் மற்றும் கடற்படை கப்பல்களுடன் பிராந்திய நீர்நிலைகளில் ரோந்து செல்லும் திட்டங்களையும் அறிவித்துள்ளது. அதே நேரத்தில் வெனிசுவேலா நாடு முழுவதும் சிவில் பாதுகாப்பு பயிற்சியை ஊக்குவிக்கின்றது. அது ஒரு போருக்கான முன்னேற்பாடு. America வின் இந்த நடவடிக்கையை சிலர் வெனிசுவேலா அரசாங்கத்தின் மீது அழுத்தம் கொடுக்க வடிவமைக்கப்பட்ட ஏவுகணை கப்பல் ராஜதந்திரத்தின் ஒரு வடிவமாக கருதுகின்றனர். இது முழு அளவிலான ராணுவ தலையீட்டை நாடாமல் பிராந்திய பதட்டங்களை அதிகரிக்கின்றது. USS Lake Erie அதன் கரீபியன் நடவடிக்கைகளை தொடரும் மற்றும் கரீபியன் கடல் பிராந்தியத்தில் பெரிய அளவிலான அமெரிக்க கடற்படை இருப்பு எதிர்காலத்தில் செயலில் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்க வெனிசுவேலா மோதல்களின் சாத்தியமான அதிகரிப்புகளை இப்போது காண முடிகிறது. Russia ஜனாதிபதி Putin Ukraine ஜனாதிபதி செலன்ஸ்கியுடன் பேச்சுவார்த்தை நடத்த திங்கட்கிழமைக்குள் உறுதியளிக்க தவறினால் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை Putin ஏமாற்றுகிறார் என்று அர்த்தம் என்று பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் கூறினார். ஜனாதிபதி Trump நிர்ணயித்த காலக்கெடுவான திங்கட்கிழமைக்குள் அது நடக்கவில்லை என்றால் ஜனாதிபதி Putin மீண்டும் ஜனாதிபதி ட்ரம்பை விளையாடியுள்ளார் என்று அர்த்தம் என்று ஜெர்மன் ஆட்சித் தலைவர் பிரெட்ரிக் மெர்ஸுடன் கூட்டு செய்தியாளர் மாநாட்டில் மேக்ரோன் கூறினார். ட்ரம்பின் துணை தலைமை அதிகாரி ஸ்டீபன் மில்லரிடம் அது உண்மையா என்று வெள்ளிக்கிழமை வெள்ளை மாளிகையில் ஒரு நிருபர் கேட்டிருந்தார். இது ஒரு அபத்தமான கேள்வி என்று மில்லர் பதிலளித்தார். மில்லர் மேலும் தெரிவித்த போது ஜனாதிபதி Trump 7 மாதங்களில் 7 போர் நிறுத்த ஒப்பந்தங்களை அடைந்துள்ளார். வரலாற்றில் எந்த ஜனாதிபதியும் அமைதிக்கான காரணத்தை முன்னேற்றுவதற்கு இதைவிட அதிகமாக செய்ததில்லை. அமைதிக்கான நோபல் பரிசுக்கு பல உலக தலைவர்களால் அவர் பரிந்துரைக்கப்பட்டுள்ளார். வெளிப்படையாக Ukraine இல் கொலையை முடிவுக்கு கொண்டு வர அவர் உறுதியுடன் பாடுபடுகிறார் என்று மில்லர் கூறினார். 7 மாதங்களில் Trump 7 போர்களை நிறுத்தினார் என்பதை வெள்ளை மாளிகையில் எல்லோரும் கிளிப்பள்ளி போல சொல்ல தவறுவதில்லை. Russia வின் ஜனாதிபதி Putin தொலைபேசியில் நன்றாக பேசுகிறார், பின்னர் அவர் பொதுமக்களை ஏவுகணையால் தாக்குகிறார் என்று கடந்த மாதம் Trump புகார் கூறினார். ஆனால் அவர் Ukraine ஐ அதன் தாக்குதல்களுக்காகவும் கண்டித்துள்ளார். ஆனால் புதன்கிழமை முதல் வியாழக்கிழமை வரை இரவு முழுவதும் Ukraine மீது நடத்தப்பட்ட ஒரு பெரிய ரஷ்ய ஏவுகணை மற்றும் ஆளற்ற விமான தாக்குதலுக்கு Trump நிர்வாகம் எந்த பொது கண்டனத்தையும் தெரிவிக்கவில்லை. அதில் குறைந்தது 23 பேர் கொல்லப்பட்டனர். வெள்ளை மாளிகையின் பத்திரிகை செயலாளர் கரோலின் லீவிட் வியாழக்கிழமை Ukraine ரஷ்ய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களை தாக்கி வருவதாக குறிப்பிட்டார். புட்டினும் செலன்ஸ்கியும் சந்திக்கவில்லை என்றால் குறிப்பிடப்படாத விளைவுகள் ஏற்படும் என்றும் Trump எச்சரித்துள்ளார். மாஸ்கோவுக்காக எதிரான புதிய நடவடிக்கையை பரிசீலிப்பதற்கு முன்பு இருதரப்பு சந்திப்புக்கு ஒப்புக்கொள்ள புட்டினுக்கு 1 முதல் 2 வாரங்கள் அவகாசம் அளிப்பதாக Trump கூறினார். அதுதான் திங்கட்கிழமை முடிகின்றது. 2 வாரங்கள் முடிந்து திங்கட்கிழமை பேச்சுவார்த்தை நடைபெறும் என்பதை அனைவருக்கும் நினைவூட்டுவோம் என்று Ukraine ஜனாதிபதி செலன்ஸ்கி கூறினார். அடுத்த வாரம் நியூயார்க், America, Ukraine மற்றும் ஐரோப்பிய தலைவர்களுக்கிடையே முன்மொழியப்பட்ட சந்திப்புகள் அமைதிக்கான உந்துதலுக்கு உத்வேகம் அளிக்கும் விதத்தில் வடிவமைக்கப்பட்டதாக தோன்றியது. ஏனெனில் பொதுமக்கள் பகுதிகளில் பேரழிவு தரும் விமான தாக்குதல்களை Russia தொடர்ந்து நடத்தும் அதே வேளையில் Russia இந்த செயற்பாட்டில் ஆக்கப்பூர்வமான ஈடுபாடு இல்லாதது குறித்து செலன்ஸ்கி விரக்தியை வெளிப்படுத்தியிருந்தார். Ukraine ஜனாதிபதி அலுவலகத்தின் தலைவர் ஆண்ட்ரி ஜெர்மக் வெள்ளிக்கிழமை நியூயார்க்கில் ட்ரம்பின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃபை சந்தித்து வர இருக்கும் சந்திப்புகளுக்கான தயாரிப்புகள் குறித்து விவாதித்தார். Russia வின் Ukraine மீதான சமீபகால தாக்குதல்கள் குறித்து விட்காஃபிடம் விளக்கியதாகவும் இந்த மாதம் அலாஸ்காவில் ட்ரம்பை சந்தித்த போதிலும் Putin அமைதி முயற்சிகளில் ஈடுபட விருப்பம் காட்டவில்லை என்றும் ஜெர்மக் கூறினார். வெள்ளிக்கிழமை ரஷ்ய அதிகாரிகள் Putin பேச்சுவார்த்தைக்கு திறந்திருப்பதாக கூறினார்கள். ஆனால் அப்படி ஒரு பேச்சுவார்த்தைகளுக்கான உயர்மட்ட ஏற்பாடுகள் நடைபெறவில்லை என்று குறிப்பிட்டனர்.